தாலி ஒண்ணுதான்னு இம்புட்டு நாளா நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப இன்னொரு தாலிக்கு ஒருத்தி வந்துட்டா. ஓடுற தண்ணியில ஒதுங்கின விதை எங்கேயோ முளைச்சு இப்ப இந்த பரம்பரைக்கு வாரிசா வந்திருக்கு. அவனும் அவளும் உயிரோட இருந்தா நம்ம வாழ்க்கையே நாசமாயிடும். அதனால யாருக்கும் தெரியாம அந்த ரெண்டு சனியன்களையும் வீட்டோட எரிச்சு சாம்பலாக்கிடுங்க.
இப்பவே போய் அவங்க ரெண்டு பேரையும் இருக்கிற இடம் தெரியாம பொசிக்கிட்டு வந்துடுறோம்.
ஜெய் ரத்த சபாபதி!
என்ன இது? என்னாச்சு
செய்யறத செஞ்சுட்டு இப்ப என்ன ஆச்சுன்னு கேக்குறீங்க? அட பாவீங்களா, அன்னைக்கு உங்க வீட்டு வாசப்படிக்கு வந்து என்னய்யா கேட்ட? என் ஆத்தா நெத்தியில இருக்க அர்த்தம் இல்லாத குங்குமத்துக்கு அர்த்தம் வேணும்னு கேட்ட. அதை பொறுத்துக்காம என் ஆத்தாளை இப்படி பண்ணிட்டீங்களேயா.
முத்து? சத்தியமா சொல்றேன் நான் இத.
நிறுத்தியா? இருபத்தஞ்சு வருஷமா நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வனவாசம் போய் வாழ்ந்து காட்ட இந்த உத்தமைய உரு தெரியாம ஆக்கிட்டீங்களேயா. நீங்களா நல்லா இருப்பீங்களா? ஐயோ, நாங்க வந்து உங்ககிட்ட என்னையா கேட்டோம்? சொத்தை கேட்டோமா, சுகத்தை கேட்டோமா, ஆஸ்தி அந்தஸ்தை கேட்டோமா? என்னையா கேட்டோம்? எவனுக்கு பிறந்தவன் தெரியாதவன்னு எல்லாருமே கேவலமா பேசுறாங்க. அந்த கலங்கத்தை போக்க வந்தீங்களே, கருமாதிக்கு அனுப்பிச்சிட்டீங்களேயா. நீங்க எல்லாம் நல்லா இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. என் ஆத்தா துடிச்சா மாதிரி நீ துடிக்கிற காலம் வந்துருச்சியா? வந்துருச்சு. எரியிற நெருப்புல உடம்பெல்லாம் தீஞ்சப்ப கூட தான் கண்முடறதுக்கு முன்னாடி உன்னை ஒரு தடவை பார்க்கணும்னு சொன்ன அந்த பத்தினி தெய்வத்தை பலி வாங்கிட்டீங்களாடா பாவீங்களா. அம்மா அம்மா பாருமா, இத்தனை வருஷமா உன் மனசுல வாழ்ந்துட்டு இருந்த அந்த பாவி உன் முன்னாடியே இருக்கான். பாருமா பாருமா. அம்மா.
தெய்வான, தெய்வான, ஒரு ரத்தனம் வந்திருக்கம்மா, பாருமா.
நல்லா இருக்கீங்களா?
காலம் பூரா என் கூட உன்னை வச்சு காப்பாத்தணும்னு நினைச்சேன். நீ ஊரை விட்டு போயிட்ட. உன்னை எப்படியாவது பார்க்கணும்னு நான் எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? உன்னை இந்த நிலைமையில பாப்போன்னு நான் கனவுல கூட நினைக்கலம்மா. எல்லாரும் நல்லா கேட்டுங்க. தெய்வானைய மனைவி, அவ வயித்துல பிறந்த முத்து என் வாரிசு.
என்னைக்காவது ஒரு நாள் உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன், பார்த்துட்டு உங்க கையால பூவை போட்டு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. எனக்கு நம்ம முத்துவேலுக்கு பொண்ணு கேட்டு போனேங்க. அப்பா பேர் தெரியாதவன்னு சொல்லி பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க தான் அவங்க கிட்ட எப்படியாவது பேசி நம்ம முத்துவேலுக்கு அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணுங்க. செய்வீங்களா?
அவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட நான் பேசி முடிச்சிடுறேன். நீ கவலைப்படாதம்மா.
அம்மா.
கொலகார பாவிங்களா, நீங்களா நல்லா இருப்பீங்களாடா? உங்களை கொன்னுட்டு தாண்டா மத்த வேலை.
என்னங்க, ஐயோ என்னங்க, ஏன் பிள்ளைகளை போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
என்ன நினைச்சுக்கிட்டு இந்த காரியம் பண்ணீங்க?
என்ன ஆச்சு?
கண்டாரோலி எல்லாம் ஒன்னால வந்ததாண்டி. கையெடுத்து கும்பிட வேண்டிய தெய்வத்தை எரிச்சு சாம்பலாக்கிட்டீங்களடா. நீங்களா மனுஷங்களா இல்ல பேய்களா? செய்யறதையும் செஞ்சுட்டு இப்படி அரக்கத்தனமா நிக்கிறீங்க. அடி பாவி, அந்த புண்ணியவதி உங்ககிட்ட என்ன கேட்டா? சொத்தை கேட்டாளா இல்ல சுகத்தை கேட்டாளா? தான் வயிற்றுல வளர்ந்த வாரிசுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னு கேட்டா. அது கூட பொறுக்காம ஒரு பொம்பளைன்னு கூட பார்க்காம அவளை பொசுக்கிட்டியே. நீங்களா விளங்குவே? காதலிச்சவனை மனசுல வச்சுக்கிட்டு அவன் கருவை தான் வயிற்றுல சுமந்துக்கிட்டு வாழவும் முடியாம சாகவும் முடியாம வெறும் பூவையும் பொட்டையும் தான் புருஷனா நினைச்சுக்கிட்டு இருபத்தஞ்சு வருஷமா தியாக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த தெய்வத்தை அநியாயமா கொன்னுட்டியடி. மனைவிங்கிற அந்தஸ்தோட என் மனசுல வாழ்ந்துகிட்டு இருந்த தெய்வானை எங்கேயோ இருக்கு. உன் கழுத்துல தாலின்னு ஒண்ணு கட்டிட்டேமேங்கிறதுக்காக என் இதயத்தை இரும்பாக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை நரக வாழ்க்கை. நீ பெத்த பிள்ளைங்களாம் நல்ல பாம்பு குட்டிங்க. நீங்க செஞ்ச பாவம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தீராது. இப்பவே போய் முத்துவேலு காலில் விழுந்து நாங்க செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேளுங்க. போடி, போங்கடா, போடி.
எங்களை மன்னிச்சிருப்பா.
என்ன என்ன இதெல்லாம்?
பொண்ணா பிறந்தவ வீடு வாச காடு கரை எதை வேணா விட்டு கொடுத்துருவா. ஆனா புருஷனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டா. எங்க என் தாலிக்கு பங்கம் வந்துருமோன்னு பயந்துதான் செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சுட்டேன். என்ன மன்னிச்சிருப்பா.
எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டா போன உசு திரும்பி வந்துருமா? இனிமேலாவது சுயநலத்துக்காக அருவாளை தூக்காதீங்க.
முத்து, உனக்கும் தெய்வானைக்கும் செஞ்ச துரோகத்துக்கு பிராயச்சித்தமா இந்த சொத்தை பூரா உன் பேர்ல எழுதியிருக்கேன். இனிமே நீதான்ப்பா அந்த குடும்பத்துக்கு மூத்த வாரிசு. இந்தப்பா பத்திரம்.
சொத்துக்காக சொந்தம் கொண்டாடவன் நான் இல்லை. இந்த உடலே ஒரு நாள் இல்லைங்கிறப்போ சொத்து எதுக்கு? நீங்களே வச்சுக்கோங்க.
என்னங்க நீங்களாவது சொல்லுங்க.
முத்து, இதுவரைக்கும் ஆணவக்காரியா இருந்த இவ தான் தவற உணர்ந்து அடங்கி ஒடுங்கி தெருநாயை விட கேவலமா உன் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறா. பத்திரத்தை வாங்கிக்கப்பா.
தலையத்தை தனியா எழுதிருந்தாலும் என் உடம்புல ஓடுற ரத்தம் உங்களோட தானே. வாங்கப்பா, வாங்க போலாம்.
ஐயா ஐயா சீக்கிரம் வாங்கய்யா.
ஐயா சீக்கிரம் வாங்க ஐயா.
வாங்கய்யா.
என்ன சொல்ற?
மகாராஷ்டிரா வச்ச சுந்தரத்துக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடக்க ஏற்பாடு நடந்துச்சு. கடைசி நேரத்துல சுந்தரத்தோட சம்சாரம் வந்துட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ராமசாமி ஐயா பொண்ணு தர மாட்டேன்ட்டார். அந்த ஆத்திரத்துல அவர் அடிச்சு போட்டுட்டு கட்டாய தாலி கட்டுறதுக்காக காவேரி இழுத்துட்டு போறான் ஐயா.
முத்து, அந்த ராமசாமி என்னதான் மானக்கேடா பேசியிருந்தாலும் அவன் என் மச்சான். அவன் குடும்பமான தெருவுக்கு வர்றதை பார்த்துட்டு நாம சும்மா இருக்க முடியாது. அந்த சுந்தரத்தை நடுத்தருவுல தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு அந்த பொண்ணை தூக்கிட்டு வா.
ஏய் செருப்பாரு. டேய், என்னடா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காலமாய் முறைக்கிற? அவனை அடிச்சு கை காலை ஓடிங்கடா. போடா.
<laughs>